அறந்தாங்கில பெரியார் அவர்களுடைய சிலையை வந்து உடைச்சிருக்காங்க. அது கண்டிக்கக்கூடியது. யாராக இருந்தாலும் கைது செய்து கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். யாரும் எந்த சிலையும் உடைக்கக்கூடாது. உடைக்கிறவங்களுக்கு இதுதான் பாடம் அப்படின்னு ஒரு கடுமையான தண்டனையை அந்த அரசு கட்டாயம் கொடுக்கணும். அதனால இவங்க வந்துட்டால் தான் இந்த சாதி மோதல், இந்த பிரச்சனை, இந்த சிலையை உடைக்கிறதுலாம் கொஞ்சம் தலை தூக்குது, என்னன்னு தெரியல. இல்லை என்பதற்கு இவங்க கடுமையான நடவடிக்கை எடுத்து நிரூபிக்கணும். இப்போ அதுக்கு வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பெரியார் மீது கை வைத்தால் கையை வெட்டுவேன் அப்படின்னு ஒரு கோபம் வருது. இந்த எமோஷனல்னு சொல்லுவாங்கல்ல, தன்னை மீறி வெளிப்படுத்து. இதே எமோஷனல் உங்களுக்கு கேரளாவில் வைக்கத்தில் வந்துட்டு, அங்கே கேரளாவில் வைக்கம் போராட்டம் நடந்தது, அதை விடுங்க. அதை ஒட்டி கேரளா அரசு இப்போ சமீபத்தில் ஒரு முப்பத்தாறு பேர் அட்டவணை பிரிவினர் சேர்ந்த உள்பட முப்பத்தாறு பேரை வந்து கோயில் அர்ச்சகராக நியமித்து ஆர்டர் போட்ட உடனே ஒரு எமோஷனலில் ஒரு ஒரு அறிக்கை வந்துச்சு பாருங்க. இவர்கிட்ட அப்படியே வெடித்து வந்துச்சு பாருங்க. ஈவே ராமசாமி நாய்க்கர் அவர்கள் வைக்க போராட்டத்தினுடைய தாக்கத்தில் தான் இப்படி நடந்தது அப்படின்னு வசனம் எழுதி வெளியே விட்டுட்டார். எல்லாம் துப்பனவன என்னையா அவரே பெரியாரே சாதியை ஒழிக்கணும் என்றார், ஈவே ராமசாமி நாய்க்கர் அவருடைய உழைப்பால் தான் வந்ததுன்னு வசனம் பேசுகிறீங்களே என்னையா? எல்லாம் துப்பன பிற்பாடு அது என் அட்மின் நிர்வாகம் பண்ணிடுச்சு, எனக்கு அது தெரியலன்னு சொல்லிட்டு அறிக்கையை மாற்றி வெளியிட்டீங்க. எதுக்கு சொல்ல எமோஷனல் உங்களை மீறி அந்த சாதிய உணர்வு வந்துடுது பாருங்க. உங்கள் மண்டைக்குள்ளே இருக்குது, ரத்தத்தில் இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது, ரத்தத்திலேயே ஊறி போயிருக்குது சாதிய புத்தி. பெரியார்கிட்ட இருந்ததுன்னு துரைமுருகன் சொன்னார்ல, யார் வந்தாலும் பெரியார் சாதியை கேட்பாரு அப்படின்னு கேட்பார்ல, அதே புத்தி வைகோ அவர்கள்கிட்டையும் இருக்குது. நீங்கள் ஆயிரம் மறுத்தாலும் சரி, அடிக்கடி ஒன்று சொல்லுவீங்க, எங்கள் வீட்டில் காலங்காலமாக வேலை செய்துட்டு இருக்கிற ஒரு அட்டவணை சமூகத்தை சேர்ந்தவருக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம். எப்படி நாற்பது வருஷமாக அங்கேயே தொண்டு செய்திருக்கிறோம், இப்போ தான் வீடு கட்டி கொடுத்தாராம், ஏன் கையால் அதை வந்து திறக்கணும்னு. இந்த வசனம் எல்லாம் அந்த சாதிய புத்தியின் வெளிப்பாடுன்னு நான் சொல்ல வரேன். ஒரு மோசடி கும்பலாக நீங்கள் உள்ளே உட்காந்துட்டு இந்த பெரியார் என்பவரை வைத்து உருட்டி கொண்டிருக்கிறீர்கள்.